தஸ்மை நமஹ. ஓம் ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தியான யோகத்தினுடைய பலனை இதில் கூறுகின்றார். உயர்ந்த பலனானது இந்த தியான யோகத்தில் கூறப்பட்டது. தியானம் என்பது இரு வகையான தியானம். இறைவனை ஒரு உருவத்துடன் ஒரு பெயருடன் இறைவனை நினைத்து தியானம் செய்தல் சகுண பிரம்ம தியானம். இரண்டாவது உருவமற்ற அருவமான அருவுருவமான அந்த ஆத்ம தத்துவத்தை நினைத்தல். ஆத்மாவினுடைய சொரூபதன்மையை, ஆத்மாவினுடைய சத் சன்மையை நினைத்தல். வே இதில் வேதாந்தத்தில் கொஞ்சம் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். ஆக இது நிதித்தியாசனம் என்பார்கள். இந்த ஸ்லோகத்தில் இந்த ஸ்லோகத்தில் முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டில் அப்படிப்பட்ட வேதாந்தத்தை கற்று அத்வைதத்தில் நிலை பெற்றிருப்பவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவன் அவன் எப்படி பார்ப்பான் என்று கூறுகின்றார். ஞானியினுடைய பார்வையை கூறுகின்றார். இதிலிருந்து நமக்கு தெரிவதென்ன? நாமும் அந்த மனநிலையை அடைய வேண்டும். ஒரு ஞானி எப்பொழுது எல்லா இடத்திலும் ஆத்மாவையும் அல்லது எல்லா இடத்திலும் என்னையும் அப்படின்னு பகவான் சொல்றார். ஆக ஆத்மானாலும் பகவானாலும் ஒன்றுதான். எல்லா இடத்திலும் அந்த பரமேஸ்வரனாகிய பரமாத்மாவாகிய என்னையும், அது மட்டுமல்ல தன்னிடத்திலும் என்னையும் எவன் பார்க்கின்றானோ அவனிடமிருந்து நான் எப்பொழுதுமே நாசமாவதில்லை. எல்லாவற்றிலும் எவன் என்னை காண்கின்றானோ தஸ்ய அவனுக்கு அகம் ந பிரணஷ்யதி, நான் காணாமல் ஒரு நாளும் போவதில்லை. இப்படிப்பட்ட மனநிலையை உடையவன் முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் சொன்னார், சர்வபூதஸ்திதம் யக மாம் பஜதி ஏகத்வம் அஸ்திதக.
என்னை எல்லா ஜீவராசிகளிடத்திலும் யக என்னை யார் ஒருவன், மாம் என்னை சர்வபூதக, சர்வபூதகன்னா பார்க்கின்ற ஜீவராசிகளில் அனைத்தையும் அவன் எவன் என்னை எவன் தொழுகின்றானோ, பார்க்கின்ற பொருளிடத்திலும் நான் ஆத்ம தத்துவமாக இருப்பதால் என்னை எவன் தொழுகின்றானோ, என்னை எவன் பார்க்கின்றானோ, என்னை எவன் நமஸ்கரிக்கின்றானோ, என்னை எவன் வழிபடுகின்றானோ. அதாவது எப்படி கோயிலில் வந்து நம்ம இறைவனை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோமோ அதுபோல மற்றவர்களை பார்த்து இறை சுரூபமாக பார்த்து அவர்களிடம் நாம் மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்று கூறுறார். பஜதி பஜ் டு வழிபடுதல், தேடுதல், அறிதல், வணங்குதல், பிரார்த்தனை செய்தல், இதெல்லாம் பஜதின்னு இருக்கும். அதே பஜ கோவிந்தம், பஜ கோவிந்தம், அந்த பஜ இறைவனை தேடுகின்றானோ, இறைவனை அறிகின்றானோ, இறைவனை வழிபடுகின்றானோ, இறைவனை நமஸ்காரம் செய்கின்றானோ. எப்படி? ஏகத்துவம், ஒரே ஒரு பொருள்தான். அஸ்திதக, அந்த ஒன்றில் அஸ்திதகன் நிலைத்து இருப்பவன். எதில்? ஏகத்துவம், அத்வைதத்தில் நிலைத்து இருப்பவன். எல்லாமே எல்லா பொருள்களிடத்திலும் அந்த தத்துவத்தை காண்பவன். எவனொருவன் என்னை வழிபடுகின்றானோ அவன் சர்வதா வர்த்தமானோபி, எந்த விதத்திலும் எப்படி வாழ்ந்த பொழுதிலும் அவனுக்கு மோட்சம் என்பது உறுதி. அவன் மோட்சத்தை இழப்பதில்லை. அதாவது இந்த இடத்துல சர்வதா அப்படின்னா பிராராப்தத்தில் அவன் எவ்விதமான வாழ்க்கை சுழலில் இருந்தாலும் அவன் சிரமப்படுவதில்லை. எது? அந்த ஆத்ம தத்துவத்தை பார்ப்பவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த எல்லாவற்றையும் அவன் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலையானது வருகின்றது. எல்லா இடமும் பகவானுடைய இடம்தான், எல்லோரும் பகவானுடைய சுரூபந்தான். அவரவர்கள் அவர்களுடைய பிராராப்தத்தில் இருப்பார்கள். உயர்வு தாழ்வு என்பது எப்பொழுதுமே இல்லை. அவர்கள் எதில் இருப்பார்கள்? உயர்வு தாழ்வு என்ற வித்தியாசத்தில் அவர்கள் இருப்பது எப்பொழுதுமே அந்த இறை சொரூபத்திலேயே அவர்கள் இருப்பார்கள் என்று கூறிய பகவான் அடுத்து நம்ம முப்பத்தி ரெண்டாவது சுலோகத்தில் சென்ற வகுப்பில் நம்ம தொடங்கணும். ஆத்ம தத்துவத்தை பார்ப்பது சரி, அனாத்மாவில் அவனுடைய மனம் எப்படி இருக்கும்? அது அடுத்த சுலோகத்தில் சொல்றார். ஆத்மாவை எல்லாரும் பார்க்கணும், அதுவே பகவானுடையதாக பார்க்கணும் என்று கூறிய பகவான் அடுத்தவர்களுடைய உடல் மனதை பார்க்கும் பொழுது அவன் எப்படி பார்ப்பான், விவகாரம் பண்ணும் பொழுது அவன் எப்படி பார்ப்பான். ஆத்மாங்கிறது ஆத்ம தத்துவமானது எப்பொழுதுமே மாறுவதில்லை, எப்பொழுதுமே அழிவதில்லை, அது உண்மை. ஆனால் அனாத்மாவில் அவனுடைய மனம் எப்படி இருக்கும்னா, இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றார், தன்னையே அளவுகோலாக கொண்டு அவன் எல்லோரிடத்திலும் விவகாரத்தை செய்வான். அதாவது தன்னையே உதாரணமாக கொண்டு எல்லோரிடத்திலும் அவன் விவகாரத்தை செய்வான்னு சொல்றார். தன்னையே உதாரணம் என்ன அந்த இடத்துல அர்த்தம் அப்படின்னு சொன்னா, பிரதிகூலம் அனுகூலம் சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்றதே, பிரதிகூலம் அனுகூலம் நமக்கு சௌரியமானது, நமக்கு நாம் விரும்புவது, நாம் பின்பற்றுவது, இது வந்து அனுகூலம் சொல்லுவாங்க. பிரதிகூலம்ங்கிறது நாம் விரும்பாதது, நாம் மற்றவர்களுக்கு செய்யாதது, நமக்கு நன்மையை தராதது. இப்போ இவன் எப்படி செய்வான்? நமக்கு எது அனுகூலமோ அதை பின்பற்றுவான். <laughs> நமக்கு எது பிரதிகூலமோ அதை மற்றவர்களிடம் பின்பற்ற மாட்டான். அதாவது தனக்கு எது சுகமோ அதுதான் மற்றவர்களுக்கும். அப்போ மற்றவர்களுக்கு சுக சுகமாகத்தான் அவன் இருப்பான். தனக்கு எது இஷ்டமோ அதுதான் மற்றவங்களுக்கும் இஷ்டம். தனக்கு எது அனிஷ்டமோ அதுதான் மற்றவர்களுக்கும் அனிஷ்டம். நம்ம எதை விரும்புகிறோமோ அதுதான் மற்றவங்களும் விரும்புவாங்க. அதுபடி அவன் நடந்து கொள்வான். நம்ம யாரும் நம் மீது கோபப்பட விரும்ப மாட்டோம். இவன் என்ன செய்வான்? யார் மீதும் கோபப்பட மாட்டான். நம்ம என்ன சொல்வோம்? என்ன தவறுகள் முன்ன பின்ன செய்தாலும் அதை மன்னித்து விடும்படி நாம் நினைப்போம். அதுபோல மற்றவர்கள் தவறு செய்தாலும் மன்னித்து விடும்படி மன்னித்து விடுவான். அல்ல, எல்லா ஜீவராசிகளினுடைய அனாத்மாவாகிய உடலை பார்க்கும் பொழுது தன்னையே அளவுகோலாக கொண்டு அவன் பார்ப்பான். அது என்று சொல்றார். சில பேர் எல்லாமே சுயநலம் அவன்கிட்ட இருக்காது, பொதுநலத்தோடு அவன் தன்னை பார்ப்பான். அதே அந்த இடத்துல எல்லாமே கூறியதே. எல்லாரும் விண்டோ சீட்டுக்கிட்ட உட்கார முடியுமா? பஸ்ஸில் ஏறினோடனே எல்லாம் முந்தி அடிச்சுட்டு எங்கே போகிறாங்க? விண்டோ சீட்டு கிடைக்கணும், எனக்கு சீட்டு கிடைக்கும்னு பஸ்ஸு நின்னா தட தட தடன்னு ஏறுறாங்க.
ஆமாம், அவங்களுடைய செல்ஃபிஸ்மாங்க. அவர் அவருடைய அதே மாதிரி தான் எல்லா பேர்த்துக்கும். அதே இந்த இடத்துல பகவான் சொல்கிறார். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? ஹே அர்ஜுனா, அவன் தன்னையே உதாரணமாக கொண்டு சகல பூதங்களிடத்திலும் சுகதுக்கத்தை தான் போலவே சமமாக பார்ப்பான். மற்றவர்கள் துயரப்படும் பொழுது அவனுக்கு துயரம் வரும், மற்றவர்கள் சுகப்படும் போது அவனுக்கும் சுகம். சொல்லுவாங்கள்ல, ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்கின்றேன். சகல பூதங்களுடைய சுகமும் தன்னுடைய தன்னுடையதுதான் என்று பார்ப்பான். பொறாமைக்கு இங்கு இடமே இல்லை. பொறாமை எதுக்கு வருது? அவங்களுக்கு கிடைச்சி நமக்கு கிடைக்காம தானே பொறாமை வருது. அந்த பேச்சுக்கே இங்கு இடமில்லை. பொறாமை என்பதே இந்த இடத்தில் இல்லை. அதைத்தான் இந்த இடத்துல சொல்றார். எல்லா இட அதாவது எப்படி தனக்கு எது சுகமோ அப்படியே எல்லா பிராணிக்கும் அது அனுகூலம் என்று சொல்றார். இந்த இடத்துல எது வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் தன்னைப் போலவே பிறரை பாவிப்பான். எல்லோரிடத்திலும் கருணை காட்டுவான், எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துவான். எதுல? உடலினுடைய அடிப்படையில். அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாரு? ஒருவரை ஒருவருக்கும் ஹிம்சை செய்ய மாட்டான், சாமானியமாக அவன் பார்ப்பான். அதாவது என்ன, ஞானத்தோட விவகாரம் செய்வான்கிறார். எப்படி அப்படின்னா, ஆத்மாவுடைக்கு இன்பம் துன்பம் இல்லை, பொறாமையானது இல்லை. அப்போ நான் யாரு? நான் உண்மையிலேயே ஆத்மாதான். அப்போ இன்பம் துன்பங்கிறது எதுக்கு? உடல் மனதுக்குத்தான். அந்த உடல் மனது மற்றவங்களுடைய உடலும் மனதும் இன்ப உடல் மனதை சேர்ந்தது தான் இன்பமும் துன்பமும் லாபமும் நட்டமும் மானமும் அபமானமும். அப்போ தன்னுடைய உடலும் அவர்களுடைய உடலும் பஞ்சபூதத்தினால ஆனது. இதில் தாழ்வோ இல்லை ஏற்றத்தாழ்வோ பொறாமைக்கோ அவனுக்கு இடமில்லை. ஆக ஆத்மாவுடைய அடிப்படையில் இன்பமும் துன்பமும் பொறாமையும் கோபமும் உயர்வும் தாழ்வும் எந்த ஒரு மன உணர்வுகளும் ஆத்மாவிடம் ஒட்டாது. எல்லோருமே ஆனந்தமானவர்கள்தான், எல்லோருமே திருப்தி சுரூபம்தான். அதே அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார். இப்படி எந்த ஆங்கில இருந்து என்ன தெரியுது? எந்த விசின்ல பார்த்தாலும் சுகஸ்வரூபத்தையே நினைப்பவர்கள் சொல்றார்.
முப்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம். ஆத்மௌபப்யேன சர்வத்ர ஆத்மௌபப்யேன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுன சமம் பஷ்யதி யோர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் சுகம் வா யதி வா துக்கம் சயோகி பரமோ மதஹ சயோகி பரமோ மதஹ. என்னுடைய சாரம். அதாவது இந்த ஸ்லோகத்தில் ஞானியை பற்றி அல்லது ஜீவனை பற்றி அவன் எப்படி பார்க்கின்றான் என்று அவனுடைய பார்வையை சொல்றார். மற்றவர்களிடம் அவன் எப்படி நடந்து கொள்வான், நான் சொன்னது மாதிரிதான் அவன் நடப்பான். இந்த சுலோகத்தினுடைய விளக்கத்தை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜுக்கு என்னுடைய நமஸ்காரம். ஹரிவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நம. சொன்ன மாதிரி.